பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயிரதம் கொழுந்தே உந்தன் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் காணும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஆன்மீக பெருமக்களே, மதுரையின் சித்திரை திருவிழாவிலே 10 நாட்களாக மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், அந்த வைபவம், தேரோட்டம் இவையெல்லாம் நிறைவு பெற்ற நிலையிலே அடுத்த இந்த ஒரு வார காலத்திற்கு எம்பெருமான் அழகர் பெருமானின் இந்த விழாவாக தொடங்கியிருக்கிறது. நேற்றே அவர் கள்ளழகர் அழகர் கோவிலை விட்டு கிளம்பி அங்கே தங்கப் பல்லக்கிலே ஒவ்வொரு ஊராக வந்து இங்கே தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி ஆலயத்திற்கு வருகை புரிந்திருக்கிறார். இங்கேதான் வழிநெடுக மக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அவரை நடந்து சென்று எதிரிலே சென்று சேவிப்பது தான் எதிர் சேவை என்று சொல்வார்கள். அப்படி எம்பெருமானை பொதுவாகவே அழகரை பெருமாளை தரிசிக்கிற போது நடந்து போய் எதிர்த்தாப்புல தான் தரிசனம் பண்ணணுமா. நகர்வலமாக வருகிற போதும் எம்பெருமான் மதுரையே சுற்றி வருவார் இந்த 2-3 நாட்கள். அப்பொழுதெல்லாம் எதிரே சென்று அவரை தரிசிக்க வேண்டுமாம். அப்படித்தான் இன்றைக்கு எதிர்சேவை நடைபெறுகிறது. எதிர்சேவைனா என்னென்னா, அங்கே இருந்து புறப்பட்டு வந்த கள்ளழகர் அங்கே தல்லாகுளத்திலே வந்து அங்கே தான் எல்லாரும் கூடுவாங்க. அவரை எதிர்கொண்டு அழைப்பார்கள். திரியெடுத்து ஆடுறவர்கள், அது மாதிரி அங்கே தண்ணீர் பீச்சக்கூடியவர்கள். இந்த மக்கள் வெள்ளத்திலே வருகிற போது இன்றிருந்தே தண்ணீர் பீச்ச ஆரம்பித்து விடுவார்கள். அவர்கள் எல்லோரும் அங்கே கூடி வந்து அழகர் வர்ணிப்பு பாடலை இவர்கள் விரதமாக இருப்பார்கள். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாகவே நெற்றியிலே திருமண்ணிட்டு தினந்தோறும் எம்பெருமானை வழிபட்டு விரதமாக இருந்துதான் இந்த திரியெடுத்து ஆடுவது, அதே போல் தண்ணீர் பீச்சுவது, இதெல்லாம் விரதம் இருந்து தான் செய்வார்கள். அப்படி எல்லோரும் இங்கே நின்று எம்பெருமானை எதிர் சேவையிலே அங்கே வரவேற்று அமர்ந்திருப்பார்கள். இன்று இங்கே தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் எம்பெருமான் வந்து அங்கிருந்து தான் நாளை கிளம்புவார். அதற்கு முன்னதாக ஆண்டாளுடைய மாலையும் பட்டும் அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து கால்நடையாகவே இவற்றை கொண்டு வருவார்கள். மங்கள வாத்தியங்கள் முழங்க அங்கே ஊர்வலமாக எடுத்து வந்து அந்த மாலை இங்கே சாற்றப்படுகிறது. தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் தான் சாற்றப்படும்.
ஏன் ஆண்டாளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? நாம் எல்லாரும் எம்பெருமானுக்கு மாலை வாங்கி எம்பெருமான் கழுத்திலே சூடிய மாலையை நாமெல்லாம் விரும்பி பிரசாதமாக அதை வாங்கி வீட்டுக்கு கொண்டுட்டு போவோம். ஆனால் அவருக்கு விரும்பிய மாலை எது தெரியுமா? ஆண்டாள் சிறு குழந்தையாக இருந்தபோது பெரியாழ்வார் கண்ணனை பற்றி சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்படி கண்ணனை பற்றி கேட்டு கேட்டு சிறு குழந்தையாக இருந்தபோது கண்ணனை விளையாட்டு தோழனாக அவள் நினைக்கிறாள். அப்படி விளையாட்டு தோழனாக நினைத்து கொண்டு வந்தவள் பருவம் எய்தியவுடன் அவள் கண்ணனை காதலனாக வருகிறாள். அப்போ விளையாட்டு தோழனாக சிறு குழந்தையாக இருந்த போதே கண்ணனுக்கு சூட்டுகிற மாலை மீது அவளுக்கு ஒரு அலாதி பிரியம். அதனால் அந்த மாலையை தான் போட்டுக்கொண்டு அழகாக இருக்கிறதா என்று கண்ணாடியிலே பார்த்து புலகாங்கிதம் அடைந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்த பெரியாழ்வார் இது தவறு என்று கண்டித்துவிட்டு அந்த மாலையை சூடாமல் எம்பெருமானுக்கு சூட்டி விடாமல் அதை அப்புறப்படுத்திவிட்டு புதிதாக ஒரு மாலை தொடுத்து எம்பெருமானுக்கு சூட்டுகிறார். அந்த மாலை அவ்வளவு சோபிக்கவில்லை. வருத்தத்தோடு வந்து இரவிலே தூங்குகிறார். அப்போது எம்பெருமான் கனவிலே தோன்றி, எனக்கு நீ இன்றைக்கு சூட்டிய மாலை எனக்கு விருப்பமில்லை, எனக்கு ஆண்டாள் சூடி கொடுத்த மாலைதான் எனக்கு விருப்பம். ஆகவே நாளையிலிருந்து தினந்தோறும் ஆண்டாள் சூடி கொடுக்கும் மாலையை எனக்கு அணிவிக்க வேண்டும் என்று கூறுகிறார். தினசரி இது எப்படி சாத்தியம் என்று யோசித்த போது எம்பெருமான் கட்டளையாக அதை ஏற்று ஆண்டாள் தினசரி சூடி கொடுத்த மாலையை எம்பெருமானுக்கு சாற்றி வருகிறார். அப்போது எல்லோரும் கேட்கிறார்கள், பெரியாழ்வார் சாற்றுகிற மாலை மட்டும் ஏன் இவ்வளவு தேஜஸோடு அவ்வளவு அழகாக ஆண்டாளுக்கு தெரிகிறது, எம்பெருமானுக்கு தெரிகிறது என்று கேட்கிறார்கள். அப்போது எல்லோரும் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையைத்தான் எம்பெருமானுக்கு போடுகிறார் என்று எல்லோருக்கும் தெரிய வருகிறது. சூடி கொடுத்த சுடற்கொடி என்று பெயரிடப்படுகிறாள். அந்த சூடி கொடுத்த சுடற்கொடியாளின் மாலையைத்தான் தல்லாகுளம் பெருமாள் கோவிலிலே அவருக்கு சூட்டப்படுகிறது. அதை தாங்கிக் கொண்டு அதிகாலையிலே 2 மணி 3 மணிக்கெல்லாம் கிளம்புவார். எப்படி வெட்டிவேர் சப்பரத்திலே அங்கே கிளம்பி அங்கே கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பணசுவாமி கோவிலுக்கு கள்ளழகர் அங்கே வருகை புரிகிறார். அங்கிருந்து தான் அதிகாலை நேரத்தில் மீண்டும் 1000 பொன் சப்பரத்திலே அவர் வைகை ஆற்றுக்கு கிளம்புவார். நாளைய தினம் வைகை ஆற்றுக்கு அவர் கிளம்புகிறதை நாம் பார்ப்போம். இன்றைக்கு இந்த எதிர் சேவையிலே எல்லோரும் எம்பெருமானை எதிர்கொண்டு அழைத்து எம்பெருமானை எதிர் சென்று சேவை செய்வதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. என்னவென்றால், ஆண்டாளை தான் ஏற்றுக்கொள்வதாக பெரியாழ்வார் கனவிலே தோன்றி எம்பெருமான் சொன்னபோது அப்பொழுது ஆண்டாளை அலங்கரித்து நான் இருக்கும் இடத்திற்கு அழைத்து வாருங்கள் என்று சொன்னபோது ஸ்ரீரங்கத்திற்கு பல்லக்கிலே ஆண்டாளை அழைத்துச் செல்கிறார்கள். ஆண்டாள் சற்று 2 தெரு முன்னாடியே அவ இறங்கிக்கிறா. என்ன சொல்கிறான்னா, நான் எம்பெருமான் முன்னால் போய் பல்லக்கிலே இறங்கினால் அது மரியாதையாக இருக்காதுன்னு முன்னாடியே இறங்கி அவ நடந்து செல்கிறாள். அப்போது எம்பெருமான் ஆண்டாளை காண்பதற்காக தானே இறங்கி வந்து அவளை கரம் பற்றுவதாக ஒரு செய்தி இருக்கிறது. ஆம், நாம் 2 அடி எம்பெருமானை நோக்கி வைத்தோம் என்று சொன்னால் அவர் 100 அடிகள் நம்மை நோக்கி வந்து நம்மை சேவிப்பார். நாம் அவரை சேவிப்போம் என்று சொல்லி எதிர்சேவையின் தத்துவம் இதுதான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.